இப்ப இயேசு வந்து லிமிட்டெட் டு பிசிக்கல் பாடி, ஒரு பிசிக்கல் ரெல்ம்ல ஒரு கட்டத்துல ஒரு இடத்துல ஒரு நேரத்துல இருந்து அவர் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறார். ஆனா இவர் சொல்றாரு, நான் கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு, நான் போறேன், ஆனா வேறொருவரை அனுப்புகிறேன், அவர் வர்றது உங்களுக்கு இன்னும் பிரயோஜனமா இருக்கும் அப்படின்றார். இதை இந்த சீஷர்களால புரிஞ்சுக்கவே முடியல. பாருங்க, நிறைய விஷயங்களை அவர் சொல்லும் போது அவங்களுக்கு புரியல, நடக்கும் போது தான் புரியுது. அவர் சொன்னாரு, இந்த கட்டடத்தை இடிச்சு போடுங்க, மூணு நாள்ல கட்டுவேன். நாங்க இது கட்டுறதுக்கு நாற்பத்தி ஆறு வருஷம் ஆச்சு, இதை போய் மூணு நாள்ல கட்டணும்னு புரியல. என்னைக்கு புரிஞ்சு தெரியுமா? பெந்தெகொஸ்தே நாளைக்கு தான் புரிஞ்சுது. இயேசு மாம்சத்தில் வந்த நாட்கள். இம்மானுவேல் என்று பெயரிடுங்கள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். அதாவது தேவன் கூட உன் பக் உன் பட்சத்துல நான் நிக்கிறேன் போதே சூப்பர் நேச்சுரல் தான். உன் சார்பில் நான் நின்னாலே அவனுக்கு இருளா இருக்கும், உனக்கு வெளிச்சமா இருக்கும். அவன் வீட்டுல தவளை நிரம்ப உன் வீட்டுல தவளை வராது. அவன் வீட்டுல பேன் இருக்கும், உன் வீட்டுல பேன் இருக்காது. அவன் வீட்டுல வெட்டுக்கிளி இருக்கும். ஏன் தெரியுமா? கர்த்தர் உனக்கு சப்போர்ட் பண்றாரு. When God supports, you can live a supernatural life. கர்த்தர் உனக்கு சப்போர்ட் பண்ணா supernatural life உன்னை வித்தியாசப்படுத்தி காட்டுவார். அவர்களுக்கு இருளா இருக்கும், உனக்கு வெளிச்சமா இருக்கும். அவங்க வீட்டுல அலறல் சத்தம் கேட்கும், மரணம் விழும், ஆனால் உன் வீட்டுல ஒரு குழந்தை கூட செத்திருக்காது. ஏன்னா நீ ரத்தத்தினாலே பாதுகாக்கப்பட்டிருக்கிறா. You are living in a supernatural realm. ஒரு supernatural realmல நிக்கிற, nothing can harm you. எதுவும் உன்னை சேதப்படுத்த முடியாது. அப்ப தேவன் ஒரு மனுஷருக்கு சப்போர்ட் பண்ணாலே super natural life. Support பண்ணும்போது சூப்பர் நேச்சுரல் லைஃப். இப்போ சப்போர்ட் கிடையாது, வந்து நிக்கிறாரு. வந்து நிக்கிறாருன்னா என்ன நடந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பட்டணமே மறுரூபமாகுது, பட்டணமே சுகமாகுது, பட்டணமே ஆசீர்வதிக்கப்படுது, பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம். அத்தனை வியாதியஸ்தர்களையும் அத்தனை நோயாளிகளையும் அவர் சுகமாக்குகிறார். வேதம் சொல்லுகிறது, நன்மை செய்கிறவரா என்ன பண்ணாரா? சுற்றி திரிந்தார். எங்க போனாலும் நன்மை. அவர் காலடி எடுத்து வச்சாலே எல்லாமே மாறும். அப்போ மூணாவது என்ன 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 காலகட்டம்னு பார்க்கிறோம்? இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். தோட்டத்துல உலாவுனது ஒரு காலம், நான் சப்போர்ட் பண்றேன்னு சூப்பர் நேச்சுரலா வாழ வச்சது ஒரு காலம், நானே வந்துட்டேன்னு வந்து கூட இருந்தது ஒரு காலம். இந்த காலத்தை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க சீஷர்கள்லாம். பயங்கர கெத்தா சுத்துறாங்க. ஏன்னா தேவகுமாரனே நம்ம கூட இருக்கிறார். என்னயா மனுஷன் அவரு, அவருக்கு சொன்னா என்னதான் கேட்க மாட்டேங்குது. மரம் கேட்குது, கடல் சொன்னா அவர் கேட்குது, காத்து அவர் சொன்னா கேட்குது, பிசாசு சொன்னா கேட்குது, சாப்பாடு கூட மல்டிப்ளை ஆகுது. வேற என்ன வேணும்? இவர் போதுங்கிறாங்க. இவர் போதும், இவரை வச்சுக்கலாம் நம்ம, இவர் கூட இருந்தா போதும், அவ்வளவுதான் வாழ்க்கை பரலோகம்னு நினைக்கும் போது திடீர்னு இயேசு சொல்றாரு, நான் கிளம்புற டைம் வந்துருச்சுங்கிறாரு. என்ன ஒரு பேட் நியூஸா இருந்திருக்கும்ல. நான் கிளம்பணும், நான் புறப்படுற நேரம் வந்துருச்சுன்றாரு. நான் கிளம்புறேன்னு சொல்ற அந்த நியூஸை டிசைபிள்ஸால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல.
ஏன்னா மூன்றரை வருஷம் நாங்க இந்த லைஃப் ஸ்டைலுக்கு பழகிட்டோம். நீங்க கூட இருந்து நீங்க எங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சு பழகிட்டோம். உங்களால என்னென்ன நடந்துச்சுன்னு நாங்க பார்த்துட்டோம். உங்களால மாத்திரம் இல்ல, உங்க கூட இருந்தனால எங்களாலையும் நடந்ததை நாங்க பார்த்துட்டோம். எவ்வளோ பியூட்டிஃபுல் அண்ட் பிளஸட் டைம்னு நாங்க நினைக்கிறோம். சரித்திரத்திலே இந்த மாதிரி ஒரு காலம் இருந்ததே இல்லையே. காற்றும் கடலும் சொல்ல கீழ்ப்படுகிறதே, மரம் பட்டு போகிறதே, அஞ்சப்பம் ரெண்டு மீன்ல ஐயாயிரம் பதினஞ்சாயிரம் பேர் சாப்பிட்றதை நாங்க பார்த்தோமே. என்னப்பா செத்தவன் எந்திரிச்சு வெளியே வர்றதை நாங்க பார்த்தோமே, குஷ்டம் அப்படியே சுகமாகிறத கண் கூட பார்த்தோமே, முப்பத்தெட்டு வருஷம் படுத்திருந்தவன் எந்திரிச்சு குதிச்சு நடந்ததை பார்த்தோமே. இவ்வளவும் செஞ்சுட்டு பாதியில விட்டுட்டு போறேன்னு சொல்றீங்களே, நாங்க எப்படி சர்வே பண்ணுவோம்? அப்ப இயேசு சொல்றாரு, கூடவே நான் போறது நல்லதுன்னு வேற சொல்றாரு. It is good that I leave. நான் போறது உங்களுக்கு நல்லது. என்ன எப்படி சொல்றீங்க? நீங்க போறது நல்லதா? ஆமா, நான் போறது நல்லது. ஏன் தெரியுமா? நான் போவேனே ஆகில் வேறொரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன். அனதர் கம்ஃபர்டர், வேறொரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அவர் என்றென்றைக்கும் உங்களோடு இருப்பார். இப்ப இயேசு வந்து லிமிட்டெட் டு பிசிக்கல் பாடி. இயேசு இந்த இடத்துல பேசிட்டு இருப்பாரு, திடீர்னு ஐயா கொஞ்சம் இருங்க இன்னொருத்தங்க வரணும்னு சொல்லும்போது இல்ல நான் அடுத்த ஊருக்கு போகணும்னு போவார். இப்ப he is limited to a physical realm. ஒரு பிசிக்கல் ரெல்ம்ல ஒரு கட்டத்துல ஒரு இடத்துல ஒரு நேரத்துல இருந்து அவர் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறார். ஆனா இவர் சொல்றாரு, நான் கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு, நான் போறேன், ஆனா வேறொருவரை அனுப்புகிறேன், அவர் வர்றது உங்களுக்கு இன்னும் பிரயோஜனமா இருக்கும் அப்படின்றாரு. அது யாருங்க வேற? இதை இந்த சீஷர்களால புரிஞ்சுக்கவே முடியல. பாருங்க, நிறைய விஷயங்களை அவர் சொல்லும் போது அவங்களுக்கு புரியல, நடக்கும்போது தான் புரியுது. அவர் சொல்லும் போது புரியவே இல்லை. அவர் சொன்னாரு, இந்த கட்டடத்தை இடிச்சு போடுங்க, மூணு நாள்ல கட்டுவேன். நாங்க என்ன அவரு அப்போ என்ன தெரியுமா சொன்னாங்க, இது கட்டுறதுக்கு நாற்பத்தி ஆறு வருஷம் ஆச்சு, இதை போய் மூணு நாள்ல கட்டுறேன்னு புரியல. ஆனா உயிர் தெழுந்தப்ப அவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு பைபிள் போட்டு. இயேசு சொன்ன நிறைய விஷயம் அப்ப புரியல, நடக்கும்போது தான் அவங்களுக்கு புரியும். இப்பயும் அவர் சொல்றாரு, நான் போறது உங்களுக்கு நல்லதுன்றாரு. இப்ப புரியல அவங்களுக்கு. என்னைக்கு புரிஞ்சு தெரியுமா? பெந்தெகொஸ்தே நாளைக்கு தான் புரிஞ்சுது. கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாரு. அவர் போனவர் ஒருத்தர், ஆனா இன்னைக்கு அவரை பழைய அவரை மாதிரியே பல பேரை எழுப்புறதுக்கு பரிசுத்த ஆவியானவரை அனுப்பியிருக்கிறாரு. இப்ப பேதுரு போனாலும் நடக்குது, யாக்கோபு போனாலும் நடக்குது, யோவான் போனாலும் நடக்குது, ஒவ்வொருத்தரும் இயேசுவா மாறிட்டாங்க. இப்போ பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்த போது பரிசுத்த ஆவியானவர் வருகிறார். அதை குறித்து வேதம் நிருபங்கள் என்ன சொல்லுகிறது என்றால், இயேசு சொல்லிட்டு போனார்ல, நான் கிளம்புறேன், எனக்கு பின்னாடி ஒருத்தர் வருவாரு, நீங்க வெயிட் பண்ணுங்க, அதுக்கு முன்னாடி மினிஸ்ட்ரிக்கு போயிடாதீங்க, வெயிட் பண்ணுங்க, உன்னதத்திலிருந்து அனுப்பப்படுகிற ஆவியை பெறுகிற வரைக்கும் நீங்கள் இங்கிருந்து புறப்பட வேணாம், வெயிட் அப்படின்னார். Wait until you receive the Holy Spirit. பரிசுத்த ஆவியை பெறுகிற வரைக்கும் காத்திருங்கள்னு சொன்ன உடனே மேல் வீட்டறையில காத்திருக்கிறார்கள். காத்திருக்கும் போது பெந்தெகொஸ்தே என்னும் நாள்ல தேவ ஆவியானவர் மாம்சமான யாவர் மேலும் ஊற்றப்படுவேன் என்று சொன்னவர் மேல் வீட்டறையில ஊற்றப்படுகிறார். அத்தனை பேரும் ஆவியினால் நிறைந்து பற்பல பாஷைகளில் அவர்கள் பேசுகிறார்கள். முதல் முறை பேதுரு எழுந்து பிரசங்கம் பண்ணுகிறார். மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். ஆமென்.